அனைவருக்கும் வணக்கம். உலக அரசியலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா பிரிக்ஸ். பிரிக்ஸ்னா என்னன்னா Brazil, Russia, India, China, South Africa இந்த நாடுகள்லாம் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் பிரிக்ஸ். இப்போ இந்த நாடுகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, america தான் உலக சந்தையை வந்து முதன்மை வகிச்சிட்டு இருக்கு, அதாவது மோனோபோலியாக செயல்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கும் வந்து ஈக்குவல் பவர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிரிக்ஸ் அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு சில ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஆக்ஷன்ஸ்னால அமெரிக்காவுக்கு என்ன லாஸ் ஆக போகுது, இதன் மூலிமா இந்தியாவுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல் விஷயமா என்னென்னா, டாலரை வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அதாவது டாலரை மதிப்பிழக்க செய்யணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரிக்ஸ் யோசிக்கிறாங்க, உலக சந்தையில் வந்து எண்பது சதவீதம் வந்து அமெரிக்காவுடைய டாலரில் தான் வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டுடைய லோக்கல் கரன்சில ஏன் ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்றத பிரிக்ஸ் யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து டைரக்டாக அமெரிக்காவோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையே வந்து சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுதான் முதல் விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த ஆக்ஷனாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ட்ரேடில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அதாவது ஆயில் அண்ட் எனர்ஜி இந்த டீல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதில் கான்சன்ட்ரேட் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பிரிக்ஸ் வந்து அதில் வந்து ஒரு கேம் விளையாடுறாங்க. எப்படி பார்த்தா, உக்ரைன் ரஷ்யா வாருக்கு அப்புறம் ரஷ்யா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிக்ஸ் கூட கனெக்டில் இருக்க கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட டிஸ்கவுண்ட்டில் வந்து ஆயிலை வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்தியா, china போன்ற பெருநாடுகளுக்கு டிஸ்கவுண்ட்டில் வந்து அவங்க ஆயில் சேல் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து மேஜராக வந்து ஒரு சேவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வருது. அதாவது இந்தியா கிட்ட வந்து நாற்பது பர்சன்டேஜ் அவங்க வாங்குறாங்க, china கிட்ட வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வாங்குறாங்க. அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அங்கேருந்தே அவங்களுக்கு வந்து சேவ் ஆகுதுன்றது அமெரிக்காவுக்கு இன்னுமே ஒரு மைனஸாக பார்க்கப்படுது. இது இல்லாமல் பிரிக்ஸ் கூட இன்னும் பல நாடுகள் வந்து சேர்றதா பார்க்கப்படுது. அதாவது பிரிக்ஸ் கூட மெம்பர்ஷிப்பை இன்னும் ஆட் பண்ணுறாங்க. என்னென்ன கண்ட்ரிஸ்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியா, யூரோப், இவங்களாம் வந்து ஆயிலில் ரிச் கண்ட்ரிஸ். இவங்க தான் வந்து மேஜராக வந்து ஆயிலில் வந்து பெருமளவு வணிகம் பண்ணுறாங்க. இந்த நாடுகள் வந்து பிரிக்ஸ் கூட சேரும்போது அதுவுமே வந்து இன்னும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்கப்படுது. ஸோ இவங்க போயிட்டு அங்கே அந்த பிரிக்ஸ் கூட சேரும்போது america வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு ப்ரெஷரில் போகுது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஆயில் சேல் பண்ணுறது இந்த மாதிரி கண்ட்ரிஸ் தான், சவுதி அரேபியா, ஈரான் இந்த கண்ட்ரிஸ் தான். இவங்க வந்து இப்போ பிரிக்ஸ் கூட ஜாயின் பண்ணும்போது இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு ப்ரெஷர் வருது. ஸோ இதன் மூலயமா ட்ரேட்லேயுமே வந்து அமெரிக்காவுக்கு ஒரு ப்ரெஷர் போட பார்க்குறாங்க. அடுத்ததாக என்ன ஆக்ஷன் பண்ணுறாங்கன்னா, டெவலப்மெண்ட் பேங்க்ஸ், அதாவது உலக வங்கி.
உலக வங்கி ஐஎம்எஃப் இது வந்து முழுக்க முழுக்க america கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பிரிக்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்டிபி அப்படின்னா நியூ டெவலப்மெண்ட் பேங்க்குன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பேங்க் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த பேங்க் மூலயமா என்ன ஒரு ப்ளஸ்னா, வேர்ல்டு பேங்க் மூலயமா நம்ம வாங்குற அந்த கடன் இருக்கு இல்லையா, அது வந்து டாலர்ஸில் தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பிரிக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்க இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்க் மூலயமா அந்தந்த நாட்டுடைய ருபீஸ் இருக்கும் இல்லையா, அதாவது China வுக்கு யங் அப்படின்ற ஒரு ருபீஸ் வேல்யூஸ் இருக்கும், இந்தியாவுக்கு வந்து ருபீஸ்ன்ற ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து என்டிபி கிட்ட நான் வந்து கடன் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ருபீஸ்லேயே அவங்க வந்து கடன் கொடுப்பாங்க. இந்த இடத்துல வந்து டாலர் வந்து முழுமையாக வந்து நமக்கு தேவையே இல்லைன்ற மாதிரி ஆகுது. இதன் மூலியமா சாங்ஷன்ஸ் பண்ணுறாங்க america, அதாவது பல நாடுகள் மேலே தடை விதிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம மேலேயே வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வரி விதிச்சு நம்மளை வந்து தடை பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து america இதுக்கப்புறம் பண்ணவே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா டாலர் தான் வந்து அவங்களுக்கான பவரே. அதனால் என்ன ஆகுதுன்னா ஃபாரெக்ஸ் ரிசர்வுக்கு இவங்க எல்லாரும் அடிமையாக இருக்க வேண்டிய தேவையே இல்லை. அவங்கவுங்க ருபீஸ் என்ன இருக்கோ அந்த அந்த ருபீஸ்க்கு ஏற்ற வேல்யூவை வந்து அந்த பேங்க் மூலியம் அவங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தா இதனால் இந்தியாவுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தா, இந்தியா தான் வந்து பிரிக்ஸ்லேயே வந்து ஒரு கீ பிளேயர். அதாவது அந்த அஞ்சு நாடுகளில் இந்தியா வந்து ஒரு முக்கியமான நாடுன்றதுனால இந்தியாவோட வாய்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக குளோபலாக வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது இந்தியாவோட இம்பார்ட்டன்ஸுமே அங்கே அதிகமாக இருக்குன்றனால வேர்ல்டு லெவலில் இந்தியா எது சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படுது. america எப்படி வந்து சாங்ஷன்ஸ் போட்டு மற்ற நாடுகளை வந்து கண்ட்ரோல் வச்சுருக்கோ அந்த லெவலுக்கு இந்தியா போய் ஒரு தலைமை பண்பை வந்து வகிக்கிறதுக்கு இதில் ஒரு வாய்ப்பு இருக்குது பிரிக்ஸ் மூலியமாக. அடுத்ததாக பார்த்தோன்னா ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா ஆயில் வாங்கிட்டு இருக்கு இல்லையா, அது வந்து டிஸ்கவுண்ட்டில் வாங்குது. அது டிஸ்கவுண்ட்டில் வாங்குது அப்படின்றதுனால நம்மக்கிட்ட வர அந்த ஃபியூல் இம்போர்ட்ஸ் வந்து விலை வந்து கம்மியாகும். இதனால் நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற பெட்ரோல் டீசலோட விலையும் கம்மியாகுது. அடுத்ததாக பார்த்தா ட்ரேடு. ட்ரேடில் வந்து இந்தியாவுக்கு வந்து ரெண்டு வாய்ப்பு இருக்குது. பிரிக்ஸில் இருக்க நாடு கூடயும் நம்ம வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம், at the same time America கூடயும் நம்ம வந்து ட்ரேட் பண்ணிக்கிறதுக்கு இதன் மூலிமா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.